சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். பொம்பளை சோக்கு கேக்குதா பழனி சார்? பாக்கியாவுக்காக ஆளே மாறிட்டீங்களேன்னு பாக்கியலட்சுமி சீரியலை பார்த்து வந்த ரசிகர்கள் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போது கோபியால் ராதிகாவும் கர்ப்பமாகி இருக்கிறாங்க. இந்த விஷயம் பாக்கியாவுக்கு தெரிஞ்சதும் ராதிகாவுக்கு விஷ் பண்ணிட்டு போறாங்க. இது ஒரு புறம் இருக்க, பாக்கியாவை கரெக்ட் செய்வதற்காக பழனி சாரும் ஆளே மாறிட்டாருங்க. காலம் போன கடைசியில இதெல்லாம் தேவையா பழனி சார் என்று எல்லாருமே கேட்குறாங்க. அதாவது பாக்கியாவுக்கு மூன்று பசங்கள் இருக்கிறாங்க. அதில் மூத்த மகனுக்கு குழந்தையும் பிறந்து விட்டது. பாக்கியாவின் மகள் இனியாவிற்கும் மாப்பிள்ளை பார்த்து வராங்க. இந்த சூழல்ல பாக்கியாவின் இரண்டாவது திருமணத்திற்கு சம்மதிப்பாரா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. கோபி மட்டும் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். பாக்கியா செய்யக்கூடாதா என்று பலரும் கேட்கலாம். ஆனால் குடும்பத்தை பற்றி யோசிக்காமல் சுயநலத்திற்காக மட்டும் கோபி இருந்ததனால் தான் இந்த காரியத்தை செஞ்சாரு. ஆனால் பாக்கியா இந்த தவற ஒருபோதுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் பழனிசாமி இப்போது டார்ச்சர் செஞ்சுக்கிட்டு என்னென்ன செய்கிறாரு? டிஷர்ட் அணிந்து நைன்டி கிட்ஸ்களில் இருக்கிற மாதிரி நிறைய போஸ்டெல்லாம் போடுறாரு, ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்கிறாரு. அதுவும் பழனிசாமியை பார்த்து அவரது அம்மா இது யாருன்னு கிண்டலா வேற நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வயசுல பொம்பளை சோக்கு கேக்குதா என்றுதான் ரசிகர்களின் மைண்ட் வாய்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கு. பழனிசாமி பக்கம் நியாயம் இருந்தாலும் வயதிற்கு ஏற்ற வேலையை பார்த்தால் நன்றாக இருக்கும். பாக்கியாவிற்கே இதில் சம்மதம் இல்லாத போது இது தேவையில்லாத வேலையாகத்தான் இந்த தொடர் இப்போது நகர்ந்து வருகின்றது. அடுத்து என்னென்ன நடக்க இருக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.